அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மாயின், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது இஸ்லாமிய வரலாறுகள் என்ற தொடர் பகுதிகளை நம்ம இதில் பதிந்து வருகிறோம். அதில் இது பாகம் 10வது பாகம். அழகிய முன்மாதிரி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ற தலைப்பில், இறைவனின் உற்ற தோழன் என்ற தலைப்பில் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் இடம்பெற்ற மனித சமுதாயத்துக்கு மிகவும் தேவையான அவசியமான சில செய்திகளை இந்த தலைப்பில் தொடராக நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் மண்ணுலகில் மகத்தானதொரு படைப்பாக மனிதனை இறைவன் மிக அழகிய தோற்றத்தில் மிக அழகிய வடிவத்தில் அல்லாஹ் படைத்தான். அம்மனித குலம் நல்லவைகளை செய்யவும் நல்லவைகள் அல்லாதவைகளை விட்டு விலகி நிற்கவும் வழிகாட்டி நெறிமுறைகளை அவர்களுக்கு தேவைப்பட்ட பொழுதெல்லாம் மனிதனுக்கு அத்தகைய வாழ்வியலை வழிகாட்ட வாழையடி வாழையாக இறை தூதர்களை இறைவன் அனுப்பி வைத்து கொண்டே இருந்தான். அவர்கள் இறைவனிடமிருந்து வேதங்களை பெற்று ஞானங்களையும் பெற்று சத்திய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்தார்கள். உண்மையான சத்தியமான கருத்துக்களை உயிரோட்டமாக எடுத்து வைத்தார்கள், முன்வைத்தார்கள். அப்படி இறைவனால் அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களுமே சிறந்தவர்கள்தான் என்றாலும் இறைவன் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அதிகமாக புகழ்ந்தும் சிலாகித்தும் உயர்த்தியும் பேசியுள்ளான். திருமறை குர்ஆனில் நல்லடியார்கள் பலரின் வாழ்வு குறித்தும் அவர்களின் கட்டுப்பாடு, ஈமானிய உறுதி என்று பலதரப்பட்ட செய்திகளையும் கூறப்பட்டாலும் இப்ராஹீம் நபியை தவிர எந்த ஒரு நபியையும் எந்த ஒரு நல்லடியாரையும் தன் உற்ற தோழன் என்று இறைவன் குறிப்பிடவே இல்லை. நீண்ட நெடிய இஸ்லாமிய சரித்திரத்தில் வேறு எவருக்குமே அத்தகைய அந்தஸ்தை இறைவன் ஏற்படுத்தவில்லை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ராஹீம் நபி அவர்கள் அத்தகைய சிறப்புடையவரா? இறைவன் தன் உற்ற தோழன் என்று கூறும் அளவிற்கு அவரிடத்தில் என்னென்ன சிறப்பியல்புகள் இருந்தன? அவரின் கொள்கை உறுதி எத்தகையதாக இருந்தது? அவர் கடைபிடித்த நற்பண்புகள் என்னென்ன? இன்னும் அவரது வாழ்வில் நமக்குள்ள மற்ற முன்மாதிரிகள் என்னென்ன என்பது போன்ற பல விஷயங்களை பின்வரும் தலைப்புகளில் தொடராக நம்ம பதிவு செய்ய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஏகத்துவ கொள்கையை இறுக பற்றியவர் ஏகத்துவ இமாம் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சரித்திரத்தை புரட்டி போட்ட சரித்திர நாயகர், கரடு முரடான மக்களிடத்திலும் கவனத்துடன் தாவா செய்தவர், தனக்கு முன் இருந்த அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து முன்னேறி சென்றவர், அசத்தியத்துக்கும் காரிருள் சூழ்ந்திருந்த காலத்தில் ஏகத்துவ ஒளி வீசும் கலங்கரை விளக்கமாக திகழ்ந்தவர், ஏச்சு பேச்சுகளுக்கு அஞ்சாமல் ஏகத்துவ சுடரை ஏற்றி வைத்தவர், முன்மாதிரியாக இனியதொரு குடும்பத்தையும் கட்டமைத்தார்கள். இன்னும் அவரது சிறப்புகள் ஏராளம் ஏராளமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. தற்போதைய அவசர உலகில் மக்கள் மார்க்கம் தொடர்பற்று நன்மைகளை மறந்து தீமைகளையே அதிகம் நாடி செல்லக்கூடியவர்களாக இருந்து வருகிறார்கள். உலக ஆதாயத்திற்காக மறுமையை மறந்து காரிருளில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். இத்தகைய மாந்தர்களுக்கு இப்ராஹீம் நபி ஒளி மாடமாக திகழ்கின்றார்கள். இப்ராஹீம் நபியின் வாழ்விலும் வரலாற்று படிப்பினையும் மறுமை நாளில் நிற்கதி ஆகிவிடாமல் நற்கதி அடைய வேண்டும் என விரும்பும் ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் பாடமாக அது அமைந்திருக்கிறது. எனவே இப்ராஹீம் நபியின் வாழ்விலிருந்து மனித குலத்திற்கு தேவையான அழகிய முன்மாதிரிகளை எடுத்து சொல்வதே இந்த காணொலியின் முழுமையான நோக்கம். இப்ராஹிமிடத்திலும் அவரிடம் இருந்தவர்களிடத்திலும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உள்ளது என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன் 60வது அத்தியாயம் 4வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். பல தனிச்சிறப்புகள் அவர்களுக்கு இருக்கின்றன.
ஏகத்துவ இமாம் இப்ராஹீம் நபி அவர்களுக்கு இறைவன் பல தனிச்சிறப்புகளை ஏற்படுத்தியுள்ளான். திருமறை குர்ஆன் நெடுகிலும் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பல செய்திகளை நமக்கு அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இறைவனின் தோழர் என்பதை முதலில் பார்ப்போம். நன்மை செய்பவராக தனது முகத்தை அல்லாஹ்வுக்கே அடிப்பணிய செய்து சத்திய நெறியில் நின்று இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றியவரை விட அழகிய மார்க்கத்தை உடையவர் யார்? இப்ராஹீமை அல்லாஹ் தனது உற்ற நண்பராக எடுத்துக்கொண்டான் என்று 4வது அத்தியாயம் 125வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் படைப்பினங்களிலே மிக சிறந்தவர் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து படைப்புகளிலேயே மிக சிறந்தவரே என்று அழைத்தார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லாக்க இப்ராஹிம், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான், என்னை அப்படி சொல்லாதே என்று சொன்னார்கள். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் 4722வது ஹதீஸாக இடம்பெற்றது. அடுத்து மக்களின் தலைவர். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 124வது வசனத்தில் மக்களுக்கு வழிகாட்டும் தலைவராக உம்மை ஆக்குவேன் என்றும் இறைவன் கூறினான். மேலும் அழகிய முன்மாதிரி. இப்ராஹிமிடத்திலும் அவருடன் இருந்தவர்களிடத்திலும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று 60வது அத்தியாயம் 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து நேர்வழி பெற்றவர். அவன் அவரை தேர்ந்தெடுத்து நேரான பாதையில் செலுத்தினான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 16வது அத்தியாயம் 121 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் நம்பிக்கையுடையவர். அவர் இறை நம்பிக்கை கொண்ட நமது அடியார்களில் உள்ளவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 37 111 சொல்லி காட்டுறான். அவர் ஒரு சமுதாயம் ஆக திகழ்ந்தார்கள் என்பதும், இப்ராஹிம் ஒரு சமுதாயமாகவும் அல்லாஹ்வுக்கு பணிபவராகவும் சத்திய நெறியில் நிற்பவராகவும் இருந்தார். அவர் இணை வைப்போரில் ஒருவராக இருக்கவே இல்லை என்று 16வது அத்தியாயம் 120வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் சோதனைகளை வென்றவர். எப்படி இப்ராஹிம் அவருடைய இறைவன் சில கட்டளைகளை கொண்டு சோதித்த போது அவர் அவற்றை முழுமையாக நிறைவு செய்தார். அனைத்து சோதனைகளிலும் முழுமையாக வெற்றி பெற்றார் என்று 2வது அத்தியாயம் 124 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் கட்டுப்பட்டார். கட்டுப்படுறதுல அவரை மிஞ்சின வேறு ஆளே கிடையாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கட்டுப்படுவீராக என அவரிடம் அவரது இறைவன் கூறிய போது நான் அகிலத்தின் இறைவனுக்கு கட்டுப்பட்டேன் என்று கூறினார். அல் குர்ஆன் 2:131. மேலும் புகழுக்குரியவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எப்படி பின்வருவோரிடம் அவருக்கு நற்பெயரை நிலைக்கச் செய்தோம் இன்று வரை, இனி யௌமல் யுகமுடிவு நாள் வரையும் அவர்களுடைய புகழ் நிலைத்து நிற்கும். அனைவரும் ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகையிலேயே செலவாத்தில் எத்தனை தடவை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உலக மக்கள் அவ்வளவு பேரும் அப்படி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு புகழுக்கு சொந்தக்காரராக அல்லாஹ் அவர்களை ஆக்கி வைத்துள்ளான். மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையாளர்கள் என்றும் அல்லாஹ் கூறுகிறான். இப்ராஹிமையும் இவ்வேதத்தில் நினைவு கூறுவீராக, அவர் உண்மையாளராகவும் நம்பிக்கையாளராகவும் திகழ்ந்தார். அல் குர்ஆன் 19வது அத்தியாயம் 41வது வசனத்தில். சகிப்புத்தன்மை மிக்கவரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். எப்படி? இப்ராஹிம் சகிப்புத்தன்மை கொண்டவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் 11 அத்தியாயத்தில் 74, 75 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் இரக்கமுடையவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிக இரக்க குணமுடையவர்களாக இருந்துள்ளார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் இரக்கமுடையவர் என்று 11வது அத்தியாயம் 74, 75 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இறைவனை சார்ந்து இருப்பவர், மேலும் அல்லாஹ்வே முழுமையாக அவர் சார்ந்திருந்தார் என்றும் நற்சான்று வழங்குகிறான். அல்லாஹுவை நோக்கி திரும்பக்கூடியவர் என்று 11வது அத்தியாயம் 74, 75. மேலும் பணிவுடையவர் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்ராஹிம் அல்லாஹ்வுக்கு பணிபவராகவும் இருந்தார் என்று 16வது அத்தியாயம் 120 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் அமைதியை பெற்றவர், ரொம்ப அமைதியானவர் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்ராஹிமின் மீது அமைதி உண்டாகட்டும் என்று அல்லாஹ் கூறியதாக 37வது அத்தியாயம் 109வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நன்றியுள்ள அடியார் என்றும் அல்லாஹ் மகிழ்ச்சியோடு சொல்லி காட்டுகிறான். அவனது அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துபவராகவும் அவர் இருந்தார். அல் குர்ஆன் 16வது அத்தியாயம் 121வது வசனம். மேலும் அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நல்லோரில் ஒருவர் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவ்வுலகில் அவருக்கு நல்லதை வழங்கினோம், மறுமையில் அவர் நல்லவர்களில் ஒருவராக இருப்பார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 16வது அத்தியாயம் 122வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மறுமையில் முதலில் ஆடை அணிவிக்கப்படுபவர் என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். எப்படி? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் மறுமை நாளில் காலில் செருப்பணியாதவர்களாகவும் நிர்வாணமானவர்களாகவும் விருத்த சேதனம் செய்யப்படாதவர்களாகவும் எழுப்பப்படுவீர்கள் என்று கூறிவிட்டு, பிறகு முதலில் படைப்பை நாம் தொடங்கியது போலவே அதை மீட்டெடுப்போம், இது நம் மீது கடமையாக உள்ள வாக்குறுதி, நாம் இதை செய்பவராகவே இருக்கிறோம் எனும் அல் குர்ஆன் 21வது அத்தியாயம் 104வது இறைவசனத்தை ஓதி காட்டினார்கள்.
யாரே? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறகு மறுமையில் முதலாவதாக ஆடை அணிவிக்கப்படுபவர்கள் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள் என்றும் கூறினார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 3447, முஸ்லீமில் 5493 ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. மேலும் வானவர்களின் பிரார்த்தனையை பற்றியும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் கட்டளையில் நீர் ஆச்சரியப்படுகிறீரா? இப்ராஹிமின் குடும்பத்தாரே, அல்லாஹ்வின் கருணையும் அவனது அருள் வளமும் உங்களுக்கு எப்போதும் உங்கள் மீது உண்டாகட்டும். அவன் புகழுக்குரியவன், மகிமை மிக்கவன் என வானவர்கள் கூறினார்கள். இது 11வது அத்தியாயம் 73வது வசனத்தில். அடுத்து வாரிசுகளும் நபிமார்களும். இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் அவருக்கு பரிசாக கொடுத்தோம். அவரது வழித்தோன்றர்களில் நபித்துவத்தையும் வேதத்தையும் அளித்தோம். அவருக்கு இவ்வுலகில் அவரது கூலியை வழங்கினோம். மறுமையில் அவர் நல்லோர்களில் ஒருவராக இருப்பார் என்று 29வது அத்தியாயம் 27வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவ்வளவு சிறப்புகளையும் பண்புகளையும் தன்னகத்தே கொண்டு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் முன்மாதிரியாக திகழும் நபிதான் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த உலகிற்கு எடுத்துரைத்த கொள்கை என்ன? அவர்களின் தனிச்சிறப்புகளுக்கு காரணங்கள் எவை? இறைவன் புகழும் அவர்களது பண்புகள் எவை? அனைத்து விவரங்களையும் நாம் தொடராக இன்ஷா அல்லாஹ் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகிய முன்மாதிரி என்ற தலைப்பில் பார்ப்போம். இதோட இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதனுடைய தொடர்ச்சியை இரண்டாவது பாகத்தில் 11வது பாகமாக அடுத்த காணொலியில் தொடர்வோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, மறந்து விடாமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அங்கம் வகிக்கும் அனைத்து மக்களுக்கும் இந்த நற்செய்தியை கொண்டு செல்லுங்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜஸாக்கல்லா ஹைரா. Thank you very much.